இறால் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம் இதை மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் இது மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்காய் கட் பண்ணி அலசி இதை மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க தட்டில். உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு இதை மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து தண்ணியில் அரிஞ்சு போட்டுருங்க. கத்திரிக்காயும் தண்ணியில் அரிஞ்சு இதை மாதிரி போட்டுருங்க. இல்லைனா கருத்துரும். எறாவை இதை மாதிரி க்ளீன் பண்ணிட்டு மஞ்சள்தூள் போட்டு கழுவி வச்சுக்கோங்க. புளி இதை மாதிரி ஊற வச்சு நல்லா கரைச்சிடுங்க. இதை மாதிரி கரைச்சிட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு நல்லா இதை மாதிரி கரைச்சி வெடிக்கட்டி வச்சுக்கோங்க. இதை மாதிரி வெடிக்கட்டில் வெடிக்கட்டி வச்சுக்கோங்க. வெடிக்கட்டியாச்சு புளியை. இப்போது ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் அள்ளி போட்டுருங்க. நல்லா வதக்குங்க வெங்காயத்தை. இப்போ எறா நம்ம கழுவி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த எறாவை எடுத்து அதில் சேர்த்துருங்க. தண்ணி இல்லாமல் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. இது நல்லா வதக்குனா தான் நல்லா வாசனையாக இருக்கும் அந்த குழம்பு. எறா வெங்காயம் எல்லாம் நல்லா வதக்கணும். இப்போ கத்திரிக்காயை எடுத்து வெங்காயம் எறா நல்லா வதக்கணும் பாருங்கள், இதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இதை மாதிரி வதக்கி எடுக்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிச்சு பாருங்கள் கத்திரிக்காய். வதங்கினோன்னா நம்ம கரைச்சி வச்ச புளி வெடிக்கட்டி வச்சோம் பாருங்கள், அதை எடுத்து அதில் ஊற்றிட்டு தக்காளியை அது கூடவே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கிடுங்க. மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், இப்போ நல்லா அது எல்லாத்தையும் கலக்கிடுங்க. மிளகாத்தூள் மஞ்சாத்தூள் போட்டாலும் அது எல்லாத்தையும் குழம்புல சேர்த்து நல்லா கலக்கிடுங்க. ஒரு தட்டு போட்டு மூடிடலாம் அது மேலே. பாருங்கள், தண்ணியில் உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக இதை மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருத்துரும், அதனால் தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறது. இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு. கொதிக்குது பாருங்கள். நல்லா இதை மாதிரி கொதிக்கணும் குழம்பு. கொதித்த பிறகு இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். ஒரு தட்டு போட்டு திருப்பியும் மூடிடலாம். அந்த உருளைக்கிழங்கு வேகட்டும்.
நல்லா கொதிக்குது. இப்போது திறந்துட்டு முருங்கைக்காய் சேர்த்துடலாம். பாருங்க, நல்லா கொதிக்குதா, முருங்கைக்காய் சேர்த்துடலாம். இப்போ நல்லா முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் வேகட்டும்னு சொல்லிட்டு தட்டு போட்டு மூடிடலாம். இன்னும் வேகலை, குழம்பும் கொதிக்கலை. திருப்பியும் தட்டு போட்டு மூடியாச்சு. அப்பப்போ கொஞ்சம் கலக்கி விட்டுடுங்க. இன்னும் கொஞ்சம் வேகணும், குழம்பும் கொதிக்கணும். காய் வேகலை, குழம்பும் கொதிக்கணும். இப்போ உருளைக்கிழங்கு வெந்துச்சான்னு பார்க்கலாம். எடுத்து இதை மாதிரி தட்டில் போட்டு இப்படி அமுக்கி பார்த்தீங்கன்னா நெசுங்கிடும். உருளைக்கிழங்கு வெந்துச்சுன்னு அர்த்தம். இப்போ குழம்பு நம்ம இப்படி தண்ணியாகவும் வச்சுக்கலாம், திக்காகவும் வச்சுக்கலாம், உங்கள் விருப்பம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செய்து பாருங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.